எத்தனையோ அமைப்புகள், பேரமைப்புகளா இருக்கலாம், கூட்டமைப்புகளா இருக்கலாம், இயக்கங்களா இருக்கலாம். ஆனா அண்ணா சரவணன் தலைமையிலான இந்த Vellalar முன்னேற்ற கழகம் தான் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்காக பேசக்கூடிய கழகம். எத்தனை பேர் இயக்கங்கள் வந்தாலும், எத்தனை கூட்டமைப்புகள் வந்தாலும் அண்ணா சரவணன் தலைமையிலான Vellalar முன்னேற்ற கழகம் கட்டாயமாக விரைவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள ஒரு மாபெரும் மாநாட்டை நடத்தி காட்டும் என்பதை நாங்கள் தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறோம். நாலு பொதுக்கூட்டத்தை நடத்திய ஒரே கழகம் Vellalar முன்னேற்ற கழகம் என்பதை இந்த இடத்தில் தெரியப்படுத்திக் கொள்கிறோம் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இதை விட முக்கியமான விஷயம், நீங்க ஒன்ன மட்டும் மனசுல வச்சுக்கோங்க, உங்களோட தலைவர் அண்ணா சரவணன், உங்களோட தளபதிகள் அண்ணன் எம் என் பி ராஜா, அண்ணன் பந்தல் ராஜா என்பதை நீங்கள் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது என்பதை தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பொதுக்கூட்டம் என்றால் அதற்கு தீர்மானம் மிக முக்கியம். ஒரு ஒரு பொதுக்கூட்டம் என்றால் அதற்கு தீர்மானம் மிக முக்கியம். தமிழகத்தில் வாழக்கூடிய நமது Vellalar சமூகம் நாற்பத்தி இரண்டு உட்பிரிவாக உள்ளது. அந்த நாற்பத்தி இரண்டு உட்பிரிவுகளையும் ஒன்றிணைத்து ஒரே பட்டியலின் அடிப்படையில் இருபது சதவீத இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்பதை Vellalar முன்னேற்ற கழகம் தீர்மானமாக வைக்கிறோம். அதே போல தேசிய தலைவர் கப்பலோட்டிய தமிழன் செக்கிழுத்த செம்மல் ஐயா வ உ சிதம்பரம் Pillai அவர்களுக்கு அரசு சார்பில் விருதுநகர் மாவட்டத்தில் வெண்கல சிலை கட்டாயம் அமைத்து தர வேண்டும் என்பதை கோரிக்கையாக வைக்கிறோம். பல சுதந்திர போராட்ட தியாகிகளை நினைவு நினைவு கூறும் விதமாக மிக முக்கியமாக இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தில் பிறந்த தியாகிகளை ஜாதி பேதமின்றி தமிழக அரசு நினைவு கூறணும் என்பதையும் தீர்மானம் தீர்மானமாக வைக்கிறோம். அதே போல ஜாதிவாரி கணக்கு கணக்கெடுப்பு உடனடியா நடத்தணும் சொல்லி நமது சமூக நீதி போராளி நமது மாநில தலைவர் அண்ணா சரவணன் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியுடன் இணைந்து பல்வேறு மேடைகளில் முழங்கி வருகிறார்கள். அதே போல ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்பதையும் Vellalar முன்னேற்ற கழகம் சார்பாக தீர்மானமாக வைக்கிறோம். தேசிய தலைவர் கப்பலோட்டிய தமிழன் ஐயா வ உ சிதம்பரம் Pillai அவர்களின் புகைப்படத்தை, ஏன்னா காந்தி மட்டும் இந்த தேசத்துக்காக போராடல, கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் Pillai தென்னகத்திலிருந்து போராடி இருக்கிறார். ஆகையால் கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் Pillai அவர்களின் பெயரை இந்த இந்திய தேசம் ரூபா நோட்ல பயன்படுத்தணும்ன்றத இங்க தீர்மானமாகவும் நாங்க வச்சுக்கிறோம். அதே போல Vellalar பெயர் பிரச்ச- அந்த Vellalar பெயர் பிரச்சனையில எங்களோட Vellalar பெயரை கட்டாயமாக இந்த நாற்பத்தி ரெண்டு உட்பிரிவையும் ஒருங்கிணைத்து Vellalar என்ற பெயர்ல அரசாணை வழங்கிடவும், இதற்கு முன்பு கொடுத்த அந்த அரசாணை ரத்து செய்ய வேண்டும் என்பதையும் Vellalar முன்னேற்ற கழகம் சார்பாக நான்காவது பொதுக்கூட்டத்தில் தீர்மானமாக தமிழக அரசுக்கு வைக்கிறோம்.